எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs kalai. இன்றைக்கி நம்ம எங்கே ரெடியாகி கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்க போகிறோம். கிட்டத்தட்ட மளிகை சாமான் வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க.
என்னது ரெண்டு வருஷமா?
சாரிங்க, ரெண்டு மாதம் ஆச்சு. சரி, அதுதான் சரி வாங்கலாம்னு சொல்லிட்டு போகிறோம். சரி வாங்க, நாங்கள் என்னென்ன வாங்குறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஏய், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எவ்வளோ நேரம் ஆகுது நீ இப்போ வண்டி நிறுத்திட்டு வரக்கு? இவ்வளோ நேரமா?
ஆமாம், டைமு உள்ள பார்க்கிங் கிடைக்கணும்ல. சரி நடங்க போகலாம்.
ஃபர்ஸ்ட் மஞ்சள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ற மகன்.
ஆமாம், நீ போய் மஞ்சளை ஸ்டார்ட் பண்ணுற.
எங்க மஞ்சளே காணோம்.
ஏய், இங்கே இருக்கு பாரு, எனக்கு கண்ணு தெரியலையா?
பன்னீர் வேணாம் வச்சு.
என்னத்த அப்படி தேடினேங்கிற?
அட எல்லாத்தையும் மாத்தி மாத்தி வச்சிருக்கிறாங்க. ரெகுலரா இந்த பக்கம் தான் சாம்பார் தூள், ரசப்பொடி அதெல்லாம் இருக்கும்.
ஆ,
எல்லாம் மாத்தி வச்சிருப்பாங்க.
அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து போட்டு நட. அது உனக்கு தான் மனப்பாடமாக தெரியுமில்ல.
அட இருங்க, பாத்து எடுத்து வேணாவா?
எல்லாம் அங்கே நோம்பு போடுங்கிறதுனால ஒரே ரெஸ்ஸாக இருக்குது கடை ஃபுல்லாக. இல்லையா உனக்கு என்ன வண்டி தள்ளுற வேலையா?
நம்ம நெக்ஸ்ட் டைம் என்ன தெரியுமா பண்ண போறோம்?
ஆ ஆமாம், ஒவ்வொரு பேக்கெட்டு தூக்குனா எதுக்கு கையில் ஒவ்வொன்றும் அஞ்சு அஞ்சு துணி வந்து வைக்கிறேன்?
ஏங்க ஒன்றரை மாசத்துக்கு வேணாப்பா.
அதுக்கு மாதம் மாதம் வந்து வாங்கிக்கலாம்ல.
மாசம் மாசம் வந்து வாங்கிக்கிறது இல்ல. இந்த பொடி ஐட்டம் தான் நிறைய தேவைப்படுது. அடுத்த டைம் வந்து செலவே வாங்கி அரைச்சுக்கணும்.
ம்,
பொடியா நிறைய யூஸ் பண்றோம்.
அப்படிதான் சொல்கிறேன், ஆனால் செய்ய மாட்டேங்கிறேன்.
அடுத்த டைம் அதான் பண்ணலாம்.
ஏய், என்னது சின்ன டப்பா வச்சுருக்கேன் புதுசாக?
பாதாம் மிக்சிங், பாதாம் மில்க் மிக்சிங், பாயாசத்துல மிக்ஸ் பண்ண
ம் ம் மாவு எடுத்துக்க, அதை வச்சுட்டு சப்பாத்தி மாவு எடுத்துக்க, சேர்த்தி எடுத்துக்க.
மூணு கிலோ எடுத்துட்டேன்.
ஆ ஆ
ஏங்க இங்க வந்து பாரு, இந்த ரெண்டு பருப்புக்கு வித்தியாசத்தை பாரு. இந்த ஒரு பருப்பு வித்தியாசம் பாரு, இந்த பருப்பு வித்தியாசம் பாரு. பச்சை பயிறு
அது பச்சையாக இருக்குது, இது கொஞ்சம் இது மக்கலாக இருக்குது.
ஏன்
அது ஒரு ஊர் விளைஞ்சதாக்கும், இது ஒரு ஊர் விளைஞ்சதாக்கும்.
நம்ம எதை எடுத்துக்கலாம்?
ஏதோ ஒன்று எடுத்துக்க, ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ஆ
நீ அரை கிலோ ஏற்கனவே வாங்கிட்டு வந்தியா?
ஆமாம்,
அரை கிலோ மட்டும் எடுத்துட்டா?
ஒரு கிலோவே எடுத்துக்க. நான் அப்பப்போ கடைக்கு அனுப்பாத, சும்மா சும்மா கடைக்கு அனுப்பி கிடப்பா. நீ சோப்பும் பவுடரும் அப்போ அந்த சோப்பு ஆயிலும் சேர்த்தி வாங்கிக்க. ஏண்டி உன்னை சோப்பு எடுத்துக்க சொல்லிட்டு என்ன இவ்வளோ சோப்பா? ஊருக்கே துணி துவச்சி தர போகிற.
இல்லைங்க, ஆஃபர் ஏதோ போட்டிருக்கிறாங்க. நூறு ரூபாயா நாலு சோப்பா?
ஆஹா,
நூறு ரூபாய் சேவ் ஆகுமா நாலு சோப்பு வாங்க?
அது நூறுரூபாயாக்கா வை.
இல்லைங்க, இது என்ன எல்லாமே சேர்த்து நூறு ரூபாயா? ஒன்லி ஒன்லி ஹண்ட்ரடா?
ஆ, நூறுரூபா தான், நூறுரூபா. ஆமாம்,
பரவாயில்லைங்க, எடுத்துக்கலாமா கம்முன்னு?
எடுத்துக்க. அதான் இந்த லைன் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, அந்த லைனில் செம்ம ரெஸ்ஸு.
ஆமாங்க, எல்லாம் கோயில் நோம்புல, அதுக்காக எல்லாம் மளிகை சாமான் வாங்குறது குடும்பத்தோட கிளம்பிட்டோம்.
ஆமாம். ஆ, எல்லாம் எடுத்துட்டியா? நீ தான் வண்டி ரப்பர் ரப்பிட்டி எடுக்குது.
நில்லு இன்னைக்கு வா, டாப்ஸ் வரப்போகுது வா.
ஆ, பார்க்கலாம்.
பத்தாயிரத்துக்கு வந்துருமா?
தெரியல.
மூணு பேர்த்துக்கு பத்தாயிரம் ரூபா சூப்பரா இருக்கும்.
ம் சூப்பராக இருக்கும் போ.
என்ன பண்றீங்க? மெனு கார்டு பார்த்துட்டு இருக்கீங்களா?
நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆமாம், அதுக்கு என்ன?
என்ன ஆர்டர் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க?
ஆமாம், நான் வந்து தந்தூரி ரொட்டி ஆர்டர் பண்ணுறேன். அதுக்கு வந்து சைடிஷ் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ, என்ன சைடிஷு?
ஒன்றும் இல்லை, எக்கை மாதிரி சொல்லலாங்கிற.
எக் கைமாவா?
ஆ
அங்க பாரு, அங்க டிவியில பாரு, விதவிதமா ரகரகமா சிக்கன் ஐட்டமா வருது. அதுல எதனா ஒண்ணு ஆர்டர் பண்ண.
எனக்கு சாப்பிட மூடு இல்லை.
சாப்பிட்றது கூட மூணு வேணுமா?
ஆமாம்,
அடே கடவுளே, டிராகன் சிக்கன் வாங்கிக்கலாமா?
உனக்கு வேணா வாங்கிக்க.
அது நல்லா இருக்குமா?
உன்னை ரங்கா கொண்டு வந்தாவே, மளிகை சாமான் வாங்க வந்தாவே நீ வந்து எப்படியும் சாப்பிட வந்துடுற.
ஆமாங்க, மளிகை சாமான் வாங்கிட்டு அதை வேற எடுத்துட்டு யாருங்க திரும்ப போய் சமைக்கிறது?
ஆ,
அவ்வளோதான். மளிகை சாமான் வாங்கியாச்சுன்னா ஒரு நாள் நைட் சாப்பிட்டு போயிட வேண்டியதுதான்.
ஒரு நாள் நைட்டு கூட தான் சாப்பிட்றியா?
வேற சரி, இந்த நம்ம இங்க வந்து எவ்வளவு நாள் ஆச்சு சொல்லு?
இங்கே வந்து பத்து நாள் தான் ஆகுது.
பத்து நாள் தான் ஆகுதா? அடப்பாவி, என்ன இப்படி சொல்லிட்ட? என்னங்க ஆர்டர் பண்ணி எவ்வளவு நேரம் ஆச்சு?
வரும் வரும், வெயிட் பண்ணு. இங்கெல்லாம் ஆர்டர் சொல்லி தான் வரும்.
சரி, இது ரெண்டும் எல்லாம் ஒண்ணு
என்ன ஆர்டர் பண்ணீங்க?
நாங்களா? இங்க பாரு, தந்தூரி, அதுக்கப்புறம் எக் கைமா,
ஆ ஆ ம்
சைடிஷு லாலிபாப் சொல்லியிருக்கேன்.
ம் போதும், என்ன பண்ணுற?
போதும் தானே அது? ஆ, அது சொன்ன உன்னை எவ்வளோ நேரம் ஆகி
அதெல்லாம் நீ இது சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள வந்துடும்.
பறக்க பறக்க. ம்,
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்ல. என்ன இது பண்ணி கிடக்குற?
நம்ம ஆல்ரெடி இந்த கடைக்கு வர வந்தவங்க தானே, தெரியும் டேஸ்ட் எல்லாம் நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கு இல்லையா?
சாப்பிட்டா நல்லா இருக்கு,
ம்
சூப்பரா இருக்கு. லாலிபாப் வந்துச்சுன்னா ஒரு கதி.
ம்
அக்கா லாலிபாப்
என்ன லாலிபப் வந்துருச்சாட்டுக்குது?
ஆ, அப்படியே வாசனை பாரு, அப்படியே கம கம கமான்னு இருக்கு. உனக்கு எது வேணும் எடுத்துக்கலையா? எந்த பீஸ் வேணும் எடு, உனக்கு எது?
நல்லா இருக்கா?
சூடா இருக்குது.
முறுக்கலா இருக்கா?
ம், டேஸ்ட் நல்லா இருக்கு. எனக்கு என்னமோ அந்த லாலிபாப் தாங்க பிடிக்குது.
ம் சரி, நீ அது தின்னு பழகினப்ப அதனால அது உனக்கு பிடிக்குது.
எவ்வளவு பில்லு?
எவ்வளோ தானே நீ தரப்போறியா?
நான் தரப்போறதுல நீ தான் தரணும். நான் என்னைக்கு கொடுத்துருக்குறேன்?
அப்புறம் என்ன,
நானும் பில் கொடுக்க வேண்டிய நிலைமை வரும். அப்ப எங்கிட்ட நீ காசு கேட்ப, அப்ப பேசிக்கிறோம் நம்ம.
பார்க்கலாம், அது பார்க்கலாம்.
சரி, பாத்தீங்கன்னா மளிகை சாமான் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இப்ப நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம். சும்மா ஜி பூம்பா ஓ
தூக்கிறீங்களா?
வெயிட்
பையன் தூக்குறீங்களே தவிர.
வாங்க வந்துட்டேன்.
ஆ
இது என்ன இது? சப்பாத்தி மாவு பேக்கெட் உடஞ்சு கிடக்குது. இங்க பாரு, மாவுலாம் கொஞ்சம் லீக் ஆகி வந்துருக்குது?
எடுத்துகிட்டு வரக்குள்ள எதுனா ஓப்பன் ஆகிருக்கும்.
ஆ அப்படின்றியா?
ம் ஆமாம்.
ஏ நான் பார்த்து தாங்க எடுத்தேன், நல்லா தான் இருந்துச்சு.
அதுதான் மூட்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வரோம்ல, அப்போ எதனா ஓப்பன் ஆகிருக்கும், அதனால தான் அப்படி இருக்கும்.
மூட்டை கட்டி எடுத்து வச்சிருந்தாங்க, எடுத்துட்டு வந்தனாலயா?
ம் ஆமாம்.
சரி, அப்போ இதை வந்து நம்ம வந்து தனியாக வச்சு ஃபர்ஸ்ட் இந்த பேக்கெட்டை தான் நம்ம காலி பண்ணணும்.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வாங்கின பில்லு.
ஏன்னா ஒரு ஒரு முழத்துக்கு மாட்டத்துக்கு பில்லு மட்டுமே.
இந்த யாரடி நீ மோகினி படத்துல தனுஷ்காரு வந்து நயன்தாரா கொடுப்பாங்க பாரு பில்லு, ஓபன் பண்ண கீழே வரைக்கும் இதாகும்.
ஆமாம்.
அந்த மாதிரி இது வரைக்கும் பில்லு எவ்வளவு வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு வந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி அறுநூத்தி அஞ்சு ரூபாய் மளிகை சாமானம் பில்லு. நான் கூட ஏதோ ஒரு ஏழாயிரம் வரும்னு எதிர்பார்த்தேன். பரவாயில்ல, இந்த டைம் வந்து
ஏன்னா ஒரு ஊருக்கே வாங்குறியா ஏழாயிரம் ரூபா வரத்துக்கு?
ஏ சுத்தமாவே மளிகை சாமான் தீர்ந்து போச்சுங்க.
ஆ பழசு என்ன இருக்குன்னு பார்த்தியா?
பழசா என்ன இருக்குது? என்ன ஏதோ வந்து கிடக்குது.
கிளீன் பண்ணுறே இல்லையே தெரில.
அது அந்த நடக்கலை என்ன சொல்றது, கொண்டக்கடலை, அதுக்குதான் வண்டு பிடிக்குதுங்க.
ம் ம்
அங்க பாரு, கார்ன்ஃபிளவர் இருக்குது.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா மணக்காடு சக்தி மசாலா, இது பேர் என்ன, ரசப்பொடி. பழசு வந்து ஒரு ரசப்பொடி, ஒரு மீன் வறுவல் பொடி, ஒரு சிக்கன் பொடி, அதுக்கப்புறம் கார்ன்ஃபிளவர் மாவு, இது மட்டும்தான் இருக்குது பழசு.
ம் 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 என்னமோ இந்த கட்டப்பையில தான் வச்சிருக்க பக்கமே.
கட்டப்பையில் இருக்கிறதும் மளிகை சாமான் தான், ஸ்நாக்ஸ் தான், லிட்டில் ஹார்ட் பிஸ்கெட் பாக்கெட்டு.
ஆ ஆ
அதுக்கு பாரு ரெண்டு வாங்கினேன்.
ஆ
பெரிய பெரிய பாப்பாக்கு ஒன்று, சின்ன பாப்பாக்கு ஒன்று, ஹரணிக்கு ஒன்று.
ம்
அவ வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, அதை ஒரு பாதி சாப்பிட்டு அப்படியே அழுங்காம வச்சுக்கிறாங்க. அது ஒண்ணு. அப்புறமா ரெண்டு லிக்விடு. இதுல பாத்தீங்கன்னா வெறும் எண்ணெய் தான், எண்ணெய் ஐட்டம் தான்.
ம்
சமையல் எண்ணெய், விளக்கெண்ணெய், அப்புறமா இது என்னங்க எண்ணெய், இதுதான் விளக்கெண்ணெய், இது விளக்கெண்ணெய்.
முயல் மார்க் எண்ணெய்.
இது வந்து இதுவும் சாமி கும்பிட்ற எண்ணெய், தீப எண்ணெய், தீப எண்ணெய்.
சாமி கும்பிட்றதில்ல தீபம் என்னது?
அவ்வளவுதாங்க. எல்லாம்
இவ்வளோ பொருள் வாங்குற சரி, எப்படி இருந்தாலும் ஆறாயிரம் ரூபா பில்லாச்சு.
ம் ம்
இருந்தாலும் என்னை கடைக்கு கொண்டு போய் தானே சாப்பிட வச்சு பில்லு கொடுக்க வைக்கிறேன்.
அதெல்லாம் அப்படிதாங்க. அதுக்குன்னு என்ன பண்றது, எப்ப பார்த்தாலும் நானே சமைச்சு சாப்பிட்றேன். சரி, என்னைக்குன்னா ஒரு நாள் சேஞ்சுக்கு கடையில கூட்டிட்டு போய் சாப்பிடலாமேன்னு தான்.
எப்படி சேஞ்சுக்கு வாரத்தை ரெண்டு நாள் வந்து சேஞ்சுக்கா?
ஆமா, வாரத்துல ரெண்டு நாள் சாப்பிடணுமா?
ஆ
சரி சரி. இப்ப பாத்தீங்கன்னா நானு ஒரு முடிவுக்கு வந்துக்கிறேங்க.
ஆ
என்ன முடிவு தெரியுமா? இனிமேலு கடையிலே நம்ம சாப்பிடக்கூடாது. நம்ம வாங்கின மளிகை சாமானத்தை வச்சு ஃபர்ஸ்ட் க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கடையில சாப்பிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம் கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே உதிச்சாலும் நீ சொல்கிறது நடக்காது, சரியா?
அப்படிதான் சொல்லுவேன்.
ஆ.
அதெல்லாம்.
தான்.
நாளைக்கே ஹோட்டலுக்கு போகலான்னுவேன்.
இல்ல இல்ல இல்ல, இனிமேல் வந்து அதை நான் சொல்ல மாட்டேங்க.
பார்க்குறேன்.
சரியா? பார்க்கலாம், உனக்கு எனக்கு போட்டி.
ம்
எல்லா மளிகை சாமானும் பிரிச்சு வச்சுட்டேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஐட்டம், அதுக்கப்புறம் சோப்பு லிக்விட் அந்த ஐட்டம். இது வந்து இட்லி அரிசி, அப்புறம் இது ஃபுல்லாக வந்து பருப்பு பொடி ஐட்டம், அப்புறம் பாதாம் முந்திரி எல்லா பொருளும் வாங்கிட்டேங்க. வேற என்ன வாங்க மறந்தேன்? எண்ணெய். எண்ணெய் வந்து ரெண்டு லிட்டர் தான் வாங்கணும். அஞ்சு லிட்டர் can வந்து அங்கே கடையில் இல்லை, காலி.
ம்
அதனால இடையில போனாங்கன்னா அஞ்சு லிட்டர் can தூக்கிட்டு வந்துருங்க போனீங்கன்னா.
ம் சரி, இதெல்லாம் பார்த்தா ஒரு மினி மளிகை கடையே வைக்கலாம் மாட்டேங்குது. இது நம்மளுக்கு எத்தனை மாதத்துக்கு வரும்?
ரெண்டு மாசம் வருங்க.
ரெண்டு மாதம் வருமா?
ம், தாராளமா ஒரு ரெண்டு மாசத்துக்கு.
சரி, நான் டேட்டை குறித்து வச்சுக்கிறேன்.
சரி.
ரெண்டு மாதம் வரலாம், அப்புறம் உன்னை நான் பேசிக்கிறேன். எது இடையில எங்கன்னா கடைக்கு போக சொன்னேன், அப்புறம் உன் தலைமையிலே ஒரு கொட்டு வைக்கிறேன்.
இல்ல கரெக்டா தான் இருக்கும், சரியா தான் போகும். நான் கடைக்குலாம் போக சொல்ல மாட்டேன்.
ம்
எண்ணெய் மட்டும் மறக்காம அஞ்சு லிட்டர் can வாங்கிட்டு வந்து வச்சிரு. ஏன்னா அந்த ரெண்டு லிட்டரும் போக அதுக்கு
அப்போ இந்த ரெண்டு லிட்ரு, அப்போ ஏழு லிட்ரு இப்போ மாதத்துக்கு.
இல்ல இல்ல அது ரெண்டு ரெண்டு லிட்டர் எண்ணெய் தீர்ந்த பின்னாடி அப்புறமா ஒரு மூணு லிட்டர் வாங்கிக்கலாம்.
ஆ ம்
ஆஹ் எனக்கு மட்டும்தான் இப்படியா இல்ல எல்லாருக்கும் இப்படியான்னு தெரியல. எனக்கு ஃபர்ஸ்ட் மளிகை சாமான் வாங்கினா இந்த பருப்பும் எண்ணெய் இந்த ரெண்டு தாங்க ஃபர்ஸ்ட் காலி ஆகுது.
அதே எப்படி உனக்கு மட்டும் அது மட்டும் ரெண்டு மட்டும் சீக்கிரமாக காலியாயிருது?
அது ஏன்னே தெரியல, எனக்கு மட்டும் பருப்பு எண்ணெய் சீக்கிரம் காலி ஆயிடுது, மீதி எல்லாம் கூட வருது, அதுதான் காலி ஆகுது.
ஆ ம்
எனக்கு தான் இப்படியா இல்லை உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி ஆகுதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
சரி ஓகேங்க, இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம வீடியோஸ்ல பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எல்லாருக்கும் பாய்.